தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. சரி, யதார்த்தமா தீப்பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும், அதுலதான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும், அதெல்லாம் யாருடைய பொறுப்பு? அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதித்து வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா? அது தேச துரோக குற்றமா? அறுபது எழுபது ஆண்டுகளா குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க. அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டிருக்கீங்களா, அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க. எது அரசியல்? உதவணும்னு போறதுல அரசியல் பேசுனா என்ன இருக்கு? அது உதவி, அது சேவை. அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு அது கீழே விழுத்த விழுத்து வாய்த்துல மிதிக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை.
எந்த மாதிரி தீர்ப்பு, கடுமையான தீர்ப்பு வழங்கணும்னு காவல்துறை
தீர்ப்பை நம்ம வந்து முன்கூட்டியே கணிச்சு சொல்ல முடியாது. பாபர் மசூதிக்கு எப்படி தீர்ப்பு வருதுன்னே தெரியாம என்ன தீர்ப்பு வந்தாலும் அப்படியே இருக்க வேண்டும்னு சொன்னாங்கல்ல எல்லாரும், அது மாதிரி இதை சொல்லிட்டு இருக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தண்டனை குறைக்க சொல்லி கேட்கறது அது இயல்புதான். அவர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க அவங்க குடும்பத்துல அப்பா இல்ல தங்கச்சி இருக்காங்க, அதை பார்க்கணும் அப்படின்னு. இது மாதிரி பா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லயும் இது மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அது நீதி அதை அப்படி பார்க்க முடியாது. அது என்ன தீர்ப்பு என்ன வருதுன்னு பார்க்கணும். தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியா இருக்கணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்க பன்னெடுங்காலமா வெறும் தீர்ப்பு தான் சொல்லப்பட்டிருக்கு, எந்த ஒரு வழக்குக்கும் நீதி வழங்கப்பட்டதில்லை. அதை பொறுத்து தான் பார்க்கணும். வேற ஏதாவது
அந்த tvk தொண்ணூத்தி
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை வந்து அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்துறாங்க. தமிழ்நாடுன்றதை வந்து கட் பண்றாங்க.
அதை நாங்க தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கோம். அதுல என்ன இருக்கு? தமிழ்நாட்டு அரசு தானே அது, அதே எடுக்கணும். எந்த அரசு அது?
மா- மாநில அரசு அறிவிச்சு.
அதான் எந்த அரசு? அப்போ தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தானே, அப்படித்தானே இருந்துச்சு.
அப்படிதான் இருந்தது.
அதே அரசு போக்குவரத்துன்னு மாத்தணும்.
அரசு மாத்துறாங்களே. தமிழ்நாடுன்றது
அதுதான் அந்த தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு அவ்வளவு அவமானமா இருக்கு அவங்களுக்கு. அது அதுல என்ன இருக்கு? அந்த மூணு எழுத்து, அது தமிழ்நாடு அரசு. இந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல என்ன இருக்கு?
அதுதான் தமிழ்நாடுன்றது எடுக்கிறாங்க.
அது எடுக்கக்கூடாது, எழுதணும். அவ்வளவு வெறுப்பா இருக்குது அது தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு தமிழ்னு சொல்றதுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு. அரசுனா எந்த அரசுன்னு எடுத்துக்கிறது? கேரளா அரசா, கர்நாடக அரசா?
தவெக தொண்டர்களை வந்து தாக்கப்பட்டதுக்கு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தீங்க. இது வந்து அவங்க வந்து விபத்து நடந்ததை போய் அரசியல் செய்யறாங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க.
எது விபத்து?
தீ விபத்து நடந்தது வந்து அது விபத்து தான், யதார்த்தமான விபத்து. அதுல வந்து அரசியல் செய்யறாங்க, கீழ்த்தனமான அரசியல் செய்யறாங்க.
இதுல
போன நிர்வாகிகள் வந்து அந்த சந்தித்த நிர்வாகி
பெண் நிர்வாகியை போய் தாக்குதல்
தாக்குதல் பண்ணது.
அவங்க போய் அதுல என்ன அரசியல் செய்யாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ போறதுல அரசியல் இருக்கு. எதுதான் அரசியல்னு சொல்ல வராங்க? என்னை பாருங்க, நீங்க தானே கேள்வி எழுப்புறீங்க. எதுதான் அரசியல்? சரி, யதார்த்தமா தீப்பற்றி எரிஞ்சிருச்சு எரிஞ்சிருச்சு உடனே போய் அந்த அதை அணைப்பதும் அதுக்கான முன் அதுக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவியை செய்வதும், அதுலதான் காயம்பட்டிருந்தா அவங்களுக்கு உரிய மருத்துவத்தை கொடுக்க செய்வதும், அதெல்லாம் யாருடைய பொறுப்பு? அது ஒரு அரசியல் இயக்கம் போய் செய்யும் போது ஆர்வப்பட்டு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெண் பிள்ளைகள் போய் உதவும் போது அதை தடுத்து அதை விதித்து வயிற்றுல மிதிக்கிற அளவுக்கு அது என்ன பெரிய குற்றம் ஆயிடுச்சா? அது தேச துரோக குற்றமா? முதல்ல இந்த தலைவர்கள் இதுல போய் அரசியல் செய்யறாங்க, இதையெல்லாம் அரசியலாக்குறாங்க, இதையெல்லாம் அரசியலா பேசுறாங்க அப்படின்னு பேசுற தலைவர்கள் எது அரசியல்னு ஒரு பட்டியலை வெளியிட்டுட்டீங்கன்னா நாங்க அதை மட்டும் பேசிட்டு போறோம். எதுதான் அரசியல்? லட்சக்கணக்கா நாங்க எங்க கொல்லப்படுவோம் எங்க தாயகத்துல ஈழத்துல, அதை பேசக்கூடாது, அது அரசியல். எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், அது அரசியல். அவன் கைது பண்ணப்படுவான், படகு பறிக்கப்படும், அதை பேசினா அரசியல். அறுபது எழுபது ஆண்டுகளா குடியிருந்த மக்களை திடீர்னு ஆக்கிரமிப்பு நீ இடிப்பீங்க. அப்ப கடற்கரையை ஆக்கிரமிச்சு கல்லறை கட்டியிருக்கீங்களா, அதை ஆக்கிரமிப்பான்னு கேட்டா இதெல்லாம் அரசியல் பேசுறீங்க. எது அரசியல்? இந்த ஆயிரம் ரூபாயும் அரிசியும் பருப்புமா சொல்லுங்க? இலவச பேருந்து, சாராயம் குடிச்சு செத்தா அதுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது, இதெல்லாம் தான் அரசியலா? எதை பேசுறது அப்போ? முதல்ல நீங்க கற்றுக்கிட்டு வாங்க, எது அரசியல். பாதிக்கப்பட்ட மாதிரி விபத்தோ இதோ, தீ எரிஞ்சிருச்சு, குடிசை எரிஞ்சிருச்சு, வீடு எரிஞ்சிருச்சு, மக்கள் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க, அவங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்து துணிமணி கொடுத்து உதவணும்னு போறதுல அரசியல் பேசினா என்னது? அது உதவி, அது சேவை. அதை செய்ய வந்த பொண்ணை வந்து எதுக்கு அது கீழே விழுத்த விழுத்து வாயத்துல மிதிக்கிறதுலாம் எவ்வளவு பெரிய கொடுமை அது. எதா இருந்தாலும் இவங்க இந்த நாட்டுல ஒண்ணு இருக்குது, வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்கிறது அது அதர்மம் இல்லை, அது தர்மத்துக்கு எதிரானது இல்லை. மலைகளை மணலை வெட்டி விற்கிறது அதெல்லாம் தர்மத்துக்கு எதிரானது இல்லை. எல்லாத்துலயும் தர்மத்தை கடைபிடிச்ச மக்கள் போல கூட்டணி தர்மம், அதுல என்னடா அதுல மட்டும் தர்மம் உங்களுக்கு வாழுது? கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் சகித்துக்கிறதா? கூட்டணி தர்மத்துக்காக இதெல்லாம் பேசுறது. உண்மையிலே அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு மனச்சான்றோடு இது பேசுறாரா? ஸ்டாலின் கோச்சுக்காரன் தானே பேசுறாருல, வேற என்னது?
ஜூன் இருபத்தி
ஏ ஏ தம்பி விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வச்சு அப்படி பேசுறவுல.
கட்டாய கல்விக் கொள்கை, இலவச கல்விக் கொள்கை மூலம் மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. இப்போ நிதி ஒதுக்காதனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
நீங்க அதுக்கு தான் போனீங்க. இருங்கங்க, போனீங்கள கேட்டு கையை பிடிச்சி இப்படி இப்படி அப்ப பேசி இந்த மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி பேசுவாங்கல்ல, பாத்திரிக்கலா மாட்டு தரகர்கள் கை பிடிச்சி சிரிக்காதீங்க, துண்டை மேல போட்டு பிடிப்பாங்க. அதுதானே பேசிட்டு இருந்தீங்க. அப்ப இந்த நிதியை பத்தி பேசாம எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க? மூணு நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இந்த வாட்டி போனவர் அதை இங்க மறுபடியும் வந்து பேசிட்டே இருக்கிறீங்க.
இதனால
உரிய எல்லா வரியையும் கட்டிட்டு உரிய நிதியை தேவையான நேரத்தில் பேரிடர் காலத்தில் தேவையான நிதியை பெற்று பெற முடியாது. எதுக்கு ஒரு அதிகாரம்? எதுக்கு ஒரு அதிகாரம்? ஒரு துணிவு ஆண்மை இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு உரிய நேரத்தை உரிய வரியை தர மாட்டேங்கிற, நிதியை தர மாட்டேங்கிற, உனக்கு எதுக்கு என் மண்ணுல இருந்து வரி கட்டணும்னு சொல்ல முடியாதா? வெள்ளக்காரங்காலத்துல தான் வரி கூட இயக்கமா உங்க ஆட்சியில சொல்ல முடியாதா? அப்படி மக்களுக்காக ஒரு முடிவெடுத்தா மொத்த நாடும் மக்களும் அவர் பின்னாடி நிக்காத சொல்லுவாரா? மறுபடியும் ஒரு ஈடி வரும், அவ்வளவுதானே. அப்புறம் ஓடி வாரே மோடின்னு போவீங்க, அவ்வளவுதானே. இது ஒரு பேச்சு. வயிற்றுல வாயில அடிச்சுட்டு புலம்புறதுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களுக்கு. எங்களுக்கு நிதி தரல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு அதை நான் சொல்லலாம். இத்தனை கோடி மக்களின் பிரதிநிதித்துவப்பட்டு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாட்டின் முதலமைச்சரா இருந்துகிட்டு இதை பேசக்கூடாதுல்ல. எங்களுக்கு நிதி தரல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு இந்த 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 இதுக்கெல்லாம் காசு கொடுக்கறதுக்கு எங்க இருந்து வருது? தொட்டதுக்கெல்லாம் நூலகம் அவங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு, நினைவிடம் கட்டுறதுக்கு, சிலைகளை திறக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வருது? பரம்பரை சொத்தை வித்துட்டு வரீங்களா? பதில் இருக்கா?
அந்த ஆந்திரா முதல்வர் துணை முதல்வரோட தமிழ்நாடு வருகை எப்படி பாக்குறீங்க? அடுத்தடுத்து ஒரு அரசியல் நிகழ்ச்சியில கலந்துட்டே இருக்காரு. அவரோட வருகை எப்படி இருக்கு?
அவங்க தம்பி பவன் கல்யாண் வந்தா அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அவங்க இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவரை துணை முதல்வராக இருக்கனால பெரிய தலைவர் முதல்வராக இருக்கலாம், இல்லை சந்திரபாபு நாயுடு அழைக்க சிக்கலா இருந்திருக்கலாம். அதனால ஒரு இவரை அழைச்சிருக்கலாம். ஒரு புகழ்பெற்ற திரைக்கலைஞர், அதோட துணை முதல்வராக இருக்கிறாரு, அவரை வர சொல்லி அழைச்சு பங்கேற்க வச்சிருக்கலாம். அதை போய் நம்ம பேச வேண்டியதில்லை. அதுல என்ன இருக்குது?